அறுநூறு டிக்கெட்டுகள் கொண்ட ஒரு லாட்டரியில் ஒரு பரிசு ரூபாய் இருநூறுக்கும், நான்கு பரிசுகள் ரூபாய் நூறுக்கும், ஆறு பரிசுகள் ரூபாய் ஐம்பதுக்கும் என கொடுக்கிறது. டிக்கெட் செலவு ரூபாய் ரெண்டு என்றால் ஒரு டிக்கெட்டின் எதிர்பார்க்கப்படும் வெற்றி தொகையை கண்டறியவும். ஸோ நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து இங்கே வந்து என்னது அறநூறு டிக்கெட் வந்து என்னது இருக்குது. ஓகே, ஸோ இதுல இருந்து நம்ம வந்து என்னது ஒரே ஒரு டிக்கெட் தான் நம்ம வந்து வாங்க போறோம். ஏன்னா இங்க வந்து என்னது ஒரு டிக்கெட்டின் எதிர்பார்க்கப்படும் வெற்றி. ஓகே, அந்த டிக்கெட் வந்து என்னது இரநூறுவா வின் பண்றதுக்கு வாய்ப்பு என்ன, ஓகே நூறு ரூபாய் வின் பண்றதுக்கு வாய்ப்பு என்ன, ஐம்பது ரூபாய் வின் பண்றதுக்கு வாய்ப்பு என்ன அப்படின்னு சொல்லி அதனுடைய நிகழ்தகவு வந்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு எதிர்பார்க்கப்படும் வெற்றி, எதிர்பார்க்கப்படும் வெற்றினா என்னது எக்ஸ்பெக்டேஷன், எக்ஸ்பெக்டேஷன் என்னது நம்மளுடைய சராசரி. ஓகே, ஸோ எதிர்பார்ப்புன்னு வந்துட்டாலே என்னது அதனுடைய சராசரி நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, அது மட்டும் இல்லாம வெற்றி தொகை கேட்டிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னது சராசரி கண்டுபிடிக்கலாம், அதுக்கப்புறம் வந்து என்னது வெற்றி தொகையை பத்தி கண்டுபிடிக்கலாம். லாட்டரியில் உள்ள மொத்த டிக்கெட்டுகள் வந்து என்னது நமக்கு அறநூறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதை எழுதியாச்சு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நான் இப்போ என்ன பண்றேன் அப்படின்னா வந்து ப்ராபபிலிட்டி ஆஃப் ஓகே ஸோ இரநூறு ரூபாய் பரிசு. ஓகே, அதாவது என்னது இரநூறு ரூபாய் பரிசு பெறுவதற்கான நிகழ்தகவு என்ன. ஓகே, ஸோ நமக்கு இதுல வந்து என்னது இரநூறுவா பரிசுக்கு என்னது ஒரே ஒரு சீட்டு தான். ஸோ ஒரு பரிசு தான் என்னது இரநூறுவா. ஸோ அதனால என்னது ஒன்று டிவைட் பை அறநூறு. ஓகே, அதுக்கப்புறம் என்னது ப்ராபபிலிட்டி ஆஃப் நம்ம வந்து என்னது நூறு ரூபாய் பரிசு. ஓகே, ஸோ அதற்கான நிகழ்தகவு என்னது நமக்கு இங்க நான்கு பரிசுகள் வந்து என்னது நூறு ரூபாய். ஸோ அப்ப என்னது நாலு டிவைடட் பை நமக்கு அறநூறு. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் என்னது ப்ராபபிலிட்டி ஆஃப் ஐம்பது ரூபாய் பரிசு. ஸோ ஐம்பது ரூபாய் பரிசு. ஓகே, ஸோ ஐம்பது ரூபாய்க்கு என்னதுக்கு ஆறு பரிசுகள். ஓகே, ஸோ அப்போ என்னது ஆறு சீட்ல வந்து நமக்கு ஐம்பது ரூபாய் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆறு டிவைடட் பை அறநூறு. ஓகே, ஸோ இதுக்கு வந்து ஆக்சுவல் மீனிங் என்ன அப்படின்னா என்னது ஒன் சி ஒன், ஒன்னுல இருந்து ஒன்னை சூஸ் பண்றோம். இங்க வந்து என்னது ஃபோர் சி ஒன், ஏன்னா என்னது நம்ம வந்து என்னது ஒரு டிக்கெட் தான் நம்ம எடுக்கிறோம். ஸோ நாலுல இருந்து ஒன்னு எடுக்கிறோம். ஸோ ஃபோர் சி ஒன், இது வந்து என்னது சிக்ஸ் சி ஒன். ஓகே, அதனால six by six hundred. Okay, so இப்போ வந்து என்னது நிகழ்த்தகவு வந்து கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து வந்து என்னது நம்ம வந்து சராசரி கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா அந்த பரிசு தொகையோட சராசரி கண்டுபிடிக்க போறோம். ஓகே, ஸோ இங்க வந்து என்னது நமக்கு இரநூறு ரூபாய். ஸோ இரநூறு பெருக்கல் ஒன்று பை அறநூறு. ஓகே, ஸோ இங்க வந்து என்னது நூறு ரூபாய். ஸோ நூறு பெருக்கல் நாலு பை அறநூறு. ஓகே, ப்ளஸ் இங்கே வந்து என்னது ஐம்பது பெருக்கல் ஆறு பை அறநூறு. ஓகே, ஸோ நமக்கு இப்போ எல்சிஎம் வந்து என்னது நமக்கு இங்கே அறநூறு. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது இரநூறு ப்ளஸ் இங்கே நூறு நாலா என்னது நானூறு ப்ளஸ் ஐம்பது பெருக்கல் ஆறு அப்படின்னு என்னது நமக்கு இங்கே முந்நூறு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே என்னது முந்நூறு நானூறு எழுநூறு, ஓகே எண்ணூறு தொள்ளாயிரம். ஸோ தொள்ளாயிரம் டிவைடட் பை அறநூறு. ஓகே, ஸோ நமக்கு ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஸோ ஒன்பது பை ஆறு அப்படிங்கிற என்னது நமக்கு ஒன்று புள்ளி அஞ்சு. ஓகே, ஸோ நமக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கு அப்படின்னா என்னது பரிசு தொகை வந்து என்னது ஒன்று புள்ளி அஞ்சு ரூபாய். ஓகே, ஆனால் நமக்கு என்ன அப்படின்னா டிக்கெட் செலவே வந்து என்னது ரெண்டு ரூபா. அப்படின்னா எதிர்பார்க்கப்படும் வெற்றி அப்படிங்கிற என்னது வரவு மைனஸ் செலவு. ஓகே, ஸோ நமக்கு லாபம் அப்படின்னு என்னது வெற்றினா என்னது லாபத்தை தான் பேசி பேசுறோம். ஸோ அப்படின்னு என்னது வரவு மைனஸ் செலவு. வரவு வந்து என்னது ஒன்னா ரூபா, செலவு வந்து ரெண்டு ரூபா. ஸோ அப்போ வந்து என்னது நமக்கு இது வெற்றியே கிடையாது, அது என்னது நட்டம் தான் என்னது நமக்கு ஐம்பது பைசா. ஸோ அதான் கேட்டிருக்கிறாங்க, அதை நம்ம இங்கே எழுதிக்கலாம். ஸோ எதிர்பார்க்கப்படும் வெற்றி தொகை is equal to வரவு வந்து என்னது நமக்கு ஒன்று புள்ளி அஞ்சு ரூபா மைனஸ் நம்மளுடைய டிக்கெட் செலவு வந்து என்னது ரெண்டு ரூபா. This is equal to minus zero புள்ளி அஞ்சு. ஓகே, ஸோ இது வந்து என்னது நமக்கு வெற்றி தொகை வந்து என்னது மைனஸ் ஜீரோ புள்ளி அஞ்சு. ஸோ அதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா நமக்கு ஐம்பது பைசா நட்டம். ஓகே, ஸோ அதை தான் வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ இன்டெரக்டாக என்னது நமக்கு லாட்ரி இந்த பரிசுகள் அதெல்லாம் வந்து என்னது நமக்கு நஷ்டத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த கணக்குல தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.